அன்பான உறவுகள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் அன்பு கலந்த வணக்கங்கள். நலம் நலமறிய ஆவல். பெண்மையை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் பெண்ணுக்கு இந்த சமுதாயத்தில் எந்த மாதிரியான இடம் கிடைச்சிருக்கு, கிடைக்க போகுது, இல்லை நாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பல்வேறு தரப்பு மக்கள் பல விஷயங்களை இன்றைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைத்ததா அப்படிங்கிற கேள்விக்கு விடை யாராலையுமே தெளிவாக தர முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு சமுதாயம் போயிட்டுருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு பெண்மையை பற்றி ஒரு உருக்கமான பாடல் ஒன்று நான் எழுதியிருக்கேன். இந்த பாடலோட க ம மையக்கரு என்னவா இருக்குது அப்படின்னா, ரொம்பவும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பெண், சமுதாயத்தில் ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பெண் தன்னுடைய வேதனையை நிலவை பார்த்து பாடுற மாதிரியும், தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் அந்த நிலவு கூட பகிர்ந்துக்கிற மாதிரி, என் கூட யாருமே இல்லையே, நீயாச்சும் எனக்கு துணையாக கொஞ்ச நேரம் இருக்கியா அப்படின்னு அந்த நிலவை பார்த்து கேட்குறா போல ஒரு பாடல் வரி அமைச்சிருக்கேன். இந்த பாடலை கேட்கும் பொழுது பெண்களுடைய மனநிலை எவ்வளவு சோகமானது, எவ்வளவு கஷ்டமானது பல நேரங்களில் அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. நிச்சயம் இந்த பாடல் உங்களுக்கும் பிடிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த பாடலை கேட்டுட்டு கட்டாயமாக உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். அப்போ இதுலேருந்து ஏதாவது மாற்றம் நான் செஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அடுத்த முறை நல்ல ஒரு பாடலை உங்களுக்கு நான் தரேன். உங்களுக்காக இதோ என் பாடல். இன்னும் கொஞ்சம் தூரம் என் கூட தாவாரோ, ஏக்கத்துக்கு பஞ்சமில்ல, எடுத்து சொல்ல சொந்தமில்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் என் கூட தாவாரோ, தனிமையையே துணையா பார்க்க தலைவிதிய எவரிடம் கேட்க, இன்னும் கொஞ்சம் தூரம் என் கூட தாவாரோ, ஏக்கத்துக்கு பஞ்சமில்ல, எடுத்து சொல்ல சொந்தமில்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் என் கூட தாவாரோ, நில நிழல பார்த்தேன், நெசத்துலதான் நெருப்பா பூத்தேன், கனவுலதான் வாழ்க்கை வாழ கரையிறனே உசுரே வாட, இன்னும் கொஞ்சம் தூரம் என் கூட தாவாரும். பொண்ணா பிறந்த பாவம் பசிக்கு ஏங்கும் சாபம், தலையன ஏன் கதைய சொல்ல தவிக்கிறனே பசிய வெல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் என் கூட தாவாரும். ஏக்கத்துக்கு பஞ்சமில்ல, எடுத்து சொல்ல சொந்தமில்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் என் கூட தாவாரும். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்க. இதில் வேற ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னாலும் தெரியப்படுத்துங்க. என்ன நான் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.